வணக்க நண்பர்களே, இது உங்கள் business neram tamil. இன்று நம்ம ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். 0 ரூபாயில் தொடங்கக்கூடிய 10 சிறந்த தொழில்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் சொல்லுவாங்க, எனக்கு தொழில் செய்ய ஆசையாக இருக்குது, ஆனால் பணம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு. அதற்காக தான் இந்த வீடியோ. உண்மையில் தொழில் தொடங்க பணம் மட்டும் போதாது, மனம், முயற்சி, திட்டம் மற்றும் உங்களோட திறமை, இதுவே பெரிய முதலீடு. இன்று நான் சொல்ல போற 10 தொழில்கள் பணம் இல்லாமலே உங்களோட நேரம் மற்றும் திறமையை மட்டும் பயன்படுத்தி தொடங்கலாம். இது உங்க வாழ்க்கையை மாற்றிவிடும் அரிய வாய்ப்பு. அதனால வீடியோவை கடைசி வர பாருங்க. கடைசியில நான் ஒரு போனஸ் தொழில் ஐடியா சொல்ல போறேன், அதனால அதை மிஸ் பண்ணாம பாருங்க. வீடியோவை நிறைய பேர் பாக்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. முதலாவது தொழில் ஃப்ரீலான்சிங். நீங்கள் எழுத தெரிந்தவரா, டிசைன் பண்ண தெரிந்தவரா, வீடியோ எடிட் பண்ண தெரிந்தவரா அப்படின்னா நீங்கள் உலகம் முழுவதும் கிளைண்டுடன் வேலை செய்யலாம். ஃப்ரீலான்சிங் என்பது ஒரு சுதந்திர தொழில். நீங்கள் எந்த நிறுவனத்துக்கும் வேலை செய்ய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஃபைவர், அப்வொர்க், ஃப்ரீலான்சர் மாதிரி வெப்சைட்டில் உங்கள் திறமையை காட்டுங்க. உதாரணம், ஒரு யூடியூப்புக்கு தம்ப்நெயில் தேவைப்படலாம், ஒரு பிஸ்னஸுக்கு சோசியல் மீடியா போஸ்ட் தேவைப்படலாம். அவர்களுக்கு போஸ்டர் டிசைன் பண்ணி கொடுத்தாலே 500லேருந்து 1000 வரை சம்பாதிக்கலாம். ஒரு மாதத்துக்கு 10 கிளைண்ட் இருந்தாலே 10,000லேருந்து 30,000 வரை சம்பாதிக்கலாம். இதற்கு முதலீடுன்னு பார்த்தோம்னா எந்த ஒரு முதலீடும் தேவை கிடையாது. தேவைன்னு பார்த்தோம்னா உங்களோட திறமை பிளஸ் சிறிய நேரம். இரண்டாவது தொழில் affiliate marketing. இது ஒரு மாடர்ன் பிஸ்னஸ் மாடல். நீங்கள் எந்த ப்ராடக்டையும் உங்களுடையதாக வைத்திருக்க வேண்டியதில்லை. மற்றவர்களின் பொருளை பரிந்துரைத்தாலே உங்களுக்கு பணம் கிடைக்கும். அமேசான், பிளிப்கார்ட், மீஷோ எல்லாம் அஃபிலியேட் ப்ரோக்ராம் வைத்திருக்காங்க. நீங்கள் ஒரு ப்ராடக்டை ஷேர் பண்ணுங்க, யாராவது உங்கள் லிங்க் வழியாக வாங்கினா உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறீங்க, பெஸ்ட் மைக் ஃபார் பிகினர்னு வீடியோ போட்டீங்க, டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் அஃபிலியேட் லிங்கை வச்சிருப்பீங்க. யாராவது அந்த லிங்க் மூலம் மைக் வாங்கினா 200லேருந்து 300 வரை உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். இது முழுக்க ஆன்லைன் வேலை என்பதனால முதலீடு தேவையில்லை. சில ஃபுல் டைம் அஃபிலியேட் மார்க்கெட்டாக மாதத்திற்கு 50,000 வரை சம்பாதிக்கிறாங்க. முக்கியம் என்னன்னா, நம்பகமான பொருளை மட்டும் பரிந்துரைங்க. பணம் மட்டும் நினைச்சு ஃபேக் ப்ராடக்டை ஷேர் பண்ணாதீங்க. மூன்றாவது தொழில் கேன்வா டிசைன் சர்வீஸ். இப்போ ஒவ்வொரு ஷாப் பிஸ்னஸ் ஈவெண்ட்டுக்கும் போஸ்டர் தேவைப்படுகிறது. நீங்கள் கிராபிக் டிசைனர் இல்லாமலே டிசைன் செய்ய முடியும். கேன்வா ஆப்பில் பல டெம்ப்ளேட் ஃப்ரீயாக கிடைக்கும். நீங்கள் logo, visiting card, Instagram post, offer post எல்லாம் செய்யலாம். உதாரணம், ஒரு லோக்கல் பேக்கரிக்கு ஆஃபர் போஸ்ட் உருவாக்க 200 கொடுப்பாங்க. ஒரு ஜிம்முக்கு 10 போஸ்ட் பேக்கேஜ் கொடுத்தா 1000க்கு மேலே கிடைக்கும். முதலில் ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல சாம்பிள் கிரியேட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு இன்ஸ்டாகிராமில் உங்கள் டிசைன் பேஜை ஸ்டார்ட் பண்ணுங்க. கிளைண்ட் தானாக வருவாங்க. முதலீடு 0, சாதனங்கள் ஒரு மொபைல், கேன்வா ஆப், இன்டர்நெட், இது இருந்தாலே போதும், இந்த தொழிலை நீங்கள் பண்ணலாம். நான்காவது தொழில் ஆன்லைன் டீச்சிங். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் எக்ஸ்பர்ட்னா அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். லாங்குவேஜ், சப்ஜெக்ட், டிராவிங், மியூசிக் எது வேணும்னாலும் ஜூம், கூகுள் மீட், யூடியூப் எல்லாமே ஃப்ரீ டூல்ஸ். நீங்கள் ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்தாலே 200லேருந்து 500 வரை சம்பாதிக்கலாம். உதாரணம், ஒரு தாயார் வீட்டில் இருந்தபடியே பேசிக் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கிளாஸ் நடத்தலாம். 10 மாணவர்கள் இருந்தால் 5000 வரை சம்பாதிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ரெக்கார்டர் கோர்ஸ் உருவாக்கி ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் அப்லோட் பண்ணலாம். அந்த கோர்ஸை வாங்குறவங்கனால உங்களுக்கு பாசிவ் இன்கம் சம்பாதிக்கலாம்.
ஐந்தாவது தொழில் யூடியூப் சேனல். பலர் யூடியூப் செய்ய நினைக்கிறாங்க, ஆனால் பயம் தான் தடையாக இருக்குது. என்னால் முடியாது, கேமரா இல்லையே, இப்படி யோசிக்காதீங்க. ஃபோன் போதும். ஆரம்பம் எப்பவுமே சிறியதாக தான் இருக்கும். நீங்கள் பேச தெரிந்த விஷயத்தை வீடியோ ஆக்குங்க. Cooking, business, health, technology, motivation இது எல்லாத்தையுமே வீடியோ ஆக்கலாம். முக்கியமானது கன்சிஸ்டன்சி. யூடியூப் மானிட்டைசேஷன் ஆன பிறகு நீங்கள் ஆட் ரெவன்யூ, ஸ்பான்சர், அஃபிலியேட் எல்லாமே ஏர்ன் பண்ணலாம். முதலில் ஒரு வீடியோ போடுங்க, அதிலிருந்து துவங்குங்க. ஆறாவது தொழில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இப்போ ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஆன்லைன் விசிபிலிட்டி தேவை. ஆனால் எல்லாருக்கும் அதை பண்ண நேரம் கிடைக்காது. அதனால் உங்கள் சேவை மிகப்பெரிய தேவையாக இருக்குது. நீங்கள் சோசியல் மீடியா போஸ்ட் போடுவது, ஆட்ஸ் பூஸ்ட் பண்ணுவது, கஸ்டமர் ரீப்ளே பண்ணுவது, இதை மந்த்லி பேசிக்கில் செய்யலாம். ஒரு கிளைண்ட்டுக்கு 3000 வரை சார்ஜ் பண்ணலாம். நீங்கள் 5 கிளைண்ட் இருந்தால் மாதம் 15,000 இருந்து 20,000 வரை சம்பாதிக்கலாம். நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது Facebook ads basic, Instagram growth tricks, Canva posting. யூடியூப்ல ஃப்ரீயாகவே நிறையா டுட்டோரியல் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏழாவது தொழில் ரீசெல்லிங். மீஷோ, கிளவுட் ரோடு, ஷாப் 101 மாதிரி ஆப்பில் நம்மளே ப்ராடக்டை ரீசெல் பண்ண முடியும். நீங்கள் எந்த ப்ராடக்ட்டையும் வாங்க வேண்டியதில்லை. கஸ்டமர் ஆர்டர் போட்டால் சப்ளையர் டிஸ்பேச் பண்ணுவாங்க. உங்கள் பணம் ஈக்குவல் டு நெட்வொர்க். உதாரணம் fashion item, kitchen tools, gift set இதெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில், இன்ஸ்டாகிராம் குரூப்பில், ஃபேஸ்புக் குரூப்பில் ஷேர் பண்ணீங்கன்னா நல்ல லீட்ஸ் கிடைக்கும். இந்த தொழில் மூலம் தினமும் 500 ரூபா வர சம்பாதிக்கலாம். இதன் மூலம் மாதம் 15,000 ரூபா ஈஸியாகவே சம்பாதிக்கலாம். டென்ஷன் இல்லாத வேலை, முதலீடும் இல்லாத வேலை. நல்ல தொழில் தான், பண்ணுங்க. எட்டாவது தொழில் கண்டென்ட் கிரியேஷன் சர்வீஸ். பல யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, இன்ஸ்டாகிராமும் வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க பிஸியாக இருப்பாங்க, எடிட் பண்ண நேரம் இருக்காது. அவங்க தான் உங்க டார்கெட். நீங்க வீடியோ கட் பண்ணலாம், கேப்ஷன் எழுதலாம், ரீல்ஸ் எடிட் பண்ணலாம். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடிட் பண்ண 300ல இருந்து 1000 வரை கிடைக்கும். நீங்க ஃப்ரீ ஆப்ஸ்ல எடிட் பண்ணலாம். CapCut, VN, KineMaster use பண்ணி செய்யலாம். வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்கலாம். ஒன்பதாவது தொழில் பிளாக்கிங். நீங்க எழுத படிக்க தெரிந்தவரா? அப்படின்னா இந்த தொழில் உங்களுக்கு பர்ஃபெக்டா அமையும். மீடியம், பிளாக்கர், வேர்டு பிரஸ் மாதிரி பிளாட்ஃபார்ம்ல பிளாக் எழுதலாம். வழக்கமான topics motivation, health, finance, relationship இந்த டாபிக் மூலம் நீங்கள் எழுதி வந்தீங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். டிராஃபிக் வந்ததும் ஆட்ஸ் மூலம் இன்கம் கிடைக்கும். தொடக்கத்தில் இன்கம் கம்மியாக தான் வரும், ஆனால் நீண்ட காலத்தில் இன்கம் அதிகமாக வரும். இதை நீங்கள் பாசிட்டிவ் இன்கமாக பயன்படுத்தலாம். பத்தாவது தொழில் வாய்ஸ் ஓவர். இப்போ பல யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு வாய்ஸ் ஓவர் தேவைப்படுகிறது. நீங்கள் பேச தெரிந்தால் அவங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். மொபைல் மைக் போதும். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி MP3 ஃபார்மேட்டில் அனுப்பலாம். ஒரு வீடியோவுக்கு 500லேருந்து 1000 வரை வருமானம் கிடைக்கும். இது நாளுக்கு நாளும் வளர்ந்து வரும் தொழில். யூடியூப், இ-லேர்னிங், ஆட்ஸ் எல்லாம் வாய்ஸ் தேவைப்படும் இடங்கள். Bonus idea, நீங்கள் ஒரு விஷயத்தில் நிபுணராக இருந்தால் அதை கொண்டு மற்றவர்களுக்கு ஆலோசனை செய்யலாம்.
Consulting service.
Business, marketing, fitness, professional finance எது வேணுனாலும் ஜூமில் 30 நிமிட செஷன் எடுத்தாலே 500லேருந்து 1000 வரை சம்பாதிக்கலாம். உங்கள் அறிவு ஈக்குவல் டு உங்கள் ஆஸ்தி. இதோ நண்பர்களே, 0 ரூபாயில் தொடங்கக்கூடிய 10 சிறந்த தொழில்களை பார்த்தோம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, எந்த தொழில் உங்களுக்கு பொருத்தமுன்னு. தொழில் பெரியதா சிறியதா என்பதெல்லாம் முக்கியம், தொடங்கும் தைரியம் தான் முக்கியம். நீங்கள் இன்று ஒரு சிறிய அடியை எடுத்து வைங்க, நாளை அது பெரிய பயணமாகும். இது உங்கள் business neram tamil. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ரகசியமான தொழில் ஐடியாக்களை கொண்டு வர.